மக்கள் மத்தியில் அழுது ஓட்டை வாங்கணும், எப்படியாச்சும் நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சிம்பத்தி கிரியேட் பண்றாரு. ஏதாச்சும் ஒரு உண்மையை பேசி அழுது ஓட்டு வாங்கலாம்ல, மக்களிடத்துல போய் கெஞ்சலாம்ல. அங்கேயும் போய் என்ன போய், எனக்குன்னு ஒரு சொந்த வீடு கூட கிடையாது, எனக்குன்னு ஒரு சைக்கிள் கூட கிடையாதுன்றாரு.
मोदी पर एक पैसे का घोटाले का आरोप नहीं लगा। अपार धन संपदा खड़ी की है। मेरे पास अपनी साइकिल भी नहीं है, न मेरा घर है। साथियों,
இவர் வேட்புமனு தாக்கல் செய்யும் பொழுது 1.5 கோடி ரூபாய்க்கு எனக்கு வீடு இருக்குன்னு சொல்லி சொல்லக்கூடிய இவர் தான் ஜெயிச்சு பிரதமராக இருக்கிறாரு. எனக்கு எந்த ஒரு சொத்தும் கிடையாது, வீடு மட்டும் இல்லை சைக்கிள் கூட இல்லைன்னு சொல்றாரு. அப்ப மக்கள் எப்படி நம்புவாங்க? இவர் சொல்லும் பொழுது மக்கள் மத்தியிலே அசிங்கப்படக்கூடிய ஒரு நிலைதான் இன்றைக்கு மோடி அவர்களுக்கு இந்தியாவிலே நடந்து கொண்டிருக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் செய்தியும் சிந்தனையும் என்கின்ற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக ஒவ்வொரு நாளும் பல்வேறு செய்திகளை உங்களுடைய சிந்தனைக்கு நாம் கொண்டு வந்து கொண்டிருக்கின்றோம். அந்த வரிசையில் இன்றைய தினம்
ஜி என்ன அழுகுறீங்க? ஜி என்ன அழுகுறீங்க? என்னாச்சு?
நாம் அழக்கூடிய அந்த அழுகை என்பது நம்முடைய அழுகை கிடையாது. இந்த நாட்டுடைய பிரதமராக இருக்கக்கூடிய நரேந்திர மோடி அவர்கள் தேர்தலுடைய பிரச்சாரத்தில் மக்களை நோக்கி பேசி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இப்படி அழக்கூடிய ஒரு காட்சியை நாட்டு மக்கள் எல்லாம் பார்த்து ரசித்து கொண்டிருந்தார்கள். அப்படி அழக்கூடிய நேரத்தில் நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள் சொன்ன வார்த்தை என்னன்னு சொன்னால், எனக்கு சொந்த வீடு கிடையாது, எனக்கு சொந்த கார் கிடையாது, சொந்த பைக்கு கிடையாது, ஒரு சொந்தமாக அவருக்கு சைக்கிள் கூட கிடையாது. அவர் என்ன சொல்ல வராருன்னு சொன்னால், இந்த நாட்டில் நான் ஒரு பிரதமராக இருந்தாலும் எனக்கென்று ஒரு சொந்த வீடு கிடையாது, காரு, பைக்கு, ஏன் ஒரு சைக்கிள் கூட கிடையாது. அந்த அளவுக்கு நான் எதுவுமே ஒரு பொருளை வாங்காத ஒரு மனிதனாக இந்த நாட்டை மட்டுமே நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், என்னுடைய சொத்தை நீங்கள் தான் அப்படின்னு சொல்லி மக்களை பார்த்து சொல்கிறாரு.
தனக்கு சொந்தமாக வீடு, சைக்கிள் கூட இல்லை. ஊழல் செய்து வரும் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா மற்றும் காங்கிரஸ் தலைவர்கள் தங்கள் குழந்தைகளுக்காக பெரும் சொத்துக்களை சேர்த்து வைத்துள்ளனர் என பிரதமர் மோடி கூறியுள்ளார். ஜார்க்கண்ட் மாநிலம் பாலுமு மாவட்டத்தில் நடந்த பொதுக்கூட்டத்தில் பிரதமர் மோடி உரையாற்றுகையில், நமது அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்படும் போது இந்தியாவில் மத அடிப்படையில் இடஒதுக்கீடு வழங்கப்பட மாட்டாது என்று அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கியவர்கள் ஒன்று கூடி முடிவு செய்திருந்ததாகவும், இப்போது காங்கிரஸ் பழங்குடியினர், பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் தலித்துகளின் இடஒதுக்கீட்டை கொள்ளையடித்து மதத்தின் அடிப்படையில் முஸ்லிம்களுக்கு வழங்க நினைப்பதாக பிரதமர் மோடி குற்றம் சாட்டியுள்ளார்.
பிரதமர் அழக்கூடிய காட்சிகளை நேரிலே பார்த்த மக்கள் அதற்கு எந்த விதமான ரியாக்ஷனும் காட்டலைங்க. மக்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். அந்த மேடையில் நின்று அழுதுகிட்டே இப்படி ஒரு கர்ச்சீஃபை வச்சுக்கிட்டு அழுதுகிட்டே சொல்கிறாரு, எனக்கு ஒரு சைக்கிள் கூட இல்லை அப்படின்றாரு. அப்படி அழுது கொண்டே சொல்லும் பொழுது அந்த மக்கள் அதை கேட்கக்கூடியவங்க அவரோடு சேர்ந்து வருத்தப்பட்டு அழுனமா இல்லையா? அங்கே இருக்கக்கூடிய எந்த ஒரு மனிதனும் அப்படி எந்த ஒரு வருத்தமும் படலை. அவர் சொல்லும் போதே கேட்டு ரசிக்கிறாங்க. சரி, அங்கே இருக்கக்கூடிய மக்கள் தான் அப்படி செய்தார்கள் என்று பார்த்தா, இந்த செய்தியை பார்க்கக்கூடிய மக்கள், தொலைக்காட்சி மூலமாக, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பில் பார்க்கக்கூடிய மக்கள், இப்படி அந்த காட்சிகளை பார்க்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் என்னப்பா பிரதமர் இப்படி அழுது சொல்கிறாரு, எந்த ஒரு சொத்தையும் அவர் வாங்காமல் இத்தனை ஆண்டு நமக்காக தியாகம் செய்தாரே அப்படின்னு சொல்லி யாராச்சும் ஒருத்தர் ஃபீல் பண்ணி அதற்கு ஒரு கமாண்ட்டு அப்படி ஏதாச்சும் கொடுத்துருப்பாங்கன்னு பார்த்தா எதுவுமே கிடையாது. மாறா மக்களுடைய கருத்து எப்படி இருக்குன்னு சொன்னால், இவர் சொல்லக்கூடிய அந்த விஷயத்தை பார்த்துட்டு உடனே மக்கள் கமெண்ட் கொடுக்குறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வீடு கூட இவர் வாங்கலை அப்படின்றாரு. அப்போ ஏழ்மையாக இவர் வாழக்கூடிய இவர் எப்படி ஒவ்வொரு நாளும் ஒரு நாளைக்கு 5, 6 அப்படின்ற எண்ணிக்கையில் இவர் போடக்கூடிய ஆடை, அதை விமர்சனம் பண்ணுறாங்க மக்கள். நம்முடைய பிரதமர் என்ன நினச்சிட்டு இருக்காருன்னா, மக்கள் எல்லாருமே பைத்தியக்காரங்க, நான் மட்டும்தான் தெளிவானவன், நான் எதை சொன்னாலும் மக்கள் நம்பிடுவாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்காரு. என்னதான் இன்னைக்கு வந்து பொய்யை அள்ளி வீசினாலும், மக்கள் இடத்துல நாடகத்தை நடித்து காட்டினாலும் மக்கள் இன்றைக்கு ஏற்றுக்கொள்றது தயாராக இல்லை. தமிழகத்தில் தேர்தல் நடந்தது, அதில் அவருக்கு ரிசல்ட் தெரிஞ்சிருச்சு. கேரளாவில், கர்நாடகாவில், ஆந்திராவில் இதையெல்லாம் தேர்தல் நடந்தது. அந்த ஓட்டு எண்ணிக்கைக்கு முன்னாடி அவருக்கு ரிசல்ட் தெரிஞ்சிருச்சு. அதனால் இப்போ என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டார் முடிய பிரதமர். இப்போ வடநாடுகள் எல்லாமே தேர்தல் நடக்க இருக்கு. நடக்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு இடத்துல போய் பிரச்சாரம் பண்ணும்போது ஒன்னே பொய்யை அள்ளி வீசுறாரு, மற்ற சமுதாயத்தின் மீது அவதூறு அள்ளி வீசுறாரு, இல்லாத விஷயத்தை இருக்குன்றாரு, நடக்காத ஒன்றை நடந்ததுன்றாரு, யாருமே சொல்லாதது சொன்னார்கள் என்று சொல்றாரு. எல்லாமே பொய். இப்போ அந்த பொய்யை கூட மக்கள் புரிந்து கொண்டார்கள் என்று தெரிந்த உடனே அழுது காமிக்கிறது, சென்டிமெண்ட்டாக வராரு. இப்படி ஏதாச்சும் அழுது காமித்தா நாம் அழுகிறத பார்த்து மக்கள் மனசு மாறி நமக்கு ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் அவருக்கு வந்து விட்டதா என்னன்னு தெரியலை. இப்போ ஒவ்வொன்றையும் அவர் செய்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வுகளை நம்ம பார்க்குறோம். சில நாட்களுக்கு முன்னால் ராஜஸ்தானில் போய் பிரச்சாரம் பண்ணுறாரு. என்ன பிரச்சாரம் பண்ணுறாரு? இவர் 10 ஆண்டுகளாக இவர்தான் பிரதமராக இந்தியாவுக்கு இருக்காரு. ஆனால் இவர் இன்றைக்கு என்ன பிரச்சாரம் பண்ணுறாருன்னா, மன்மோகன் சிங் பிரதமராக இருக்கக்கூடிய நேரத்தில் முஸ்லீம்களுக்கு எல்லா உரிமைகளும் கொடுக்கணும், இந்துக்களிடத்தில் இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை எடுத்து முஸ்லீம்களுக்கு கொடுக்கணும்னு சொன்னாராம். அதை எப்படி அவர் பில்டப் பண்ணி பேசுகிறாருன்னா, அந்த பிரச்சாரத்தை மக்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. காங்கிரஸ் மட்டும் வந்துருச்சுன்னு சொன்னால் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா பொருளும் அவர்கள் உங்களிடத்தில் பிடுங்கி முஸ்லீம்களுக்கு கொடுத்துருவாங்க. அதிகமாக பிள்ளை பெருக்கக்கூடிய அவர்களுக்கு கொடுத்துருவாங்க. நீங்கள் 2 மாடு உங்கள் வீட்டில் வளர்க்குறீங்கன்னு சொன்னால் ஒரு மாட்டை அவங்களுக்கு கொடுத்துருவாங்க. என்ன ஏதுன்னு நீங்கள் கேட்கவே முடியாது. எந்த அளவிற்கு அவர்கள் உங்களை கொடுமைப்படுத்துவாங்கன்னு சொன்னால், மக்களை பார்த்து சொல்கிறாரு, இந்துக்களாக இருக்கக்கூடிய உங்களுடைய வீட்டு பெண்கள், திருமணமான பெண்கள் போடக்கூடிய தாலி இருக்குல்ல, அது ஹிந்தியில் வந்து மங்கள் சுத்திரன்னு சொல்லுவாங்க. அவர் பிரதமர் சொல்கிறாரு, உங்களுடைய வீட்டு பெண்களுடைய மங்கள் சூத்திரம் என்று சொல்லக்கூடிய அந்த தாலியை கூட பிடுங்கி முஸ்லீம்களுக்கு கொடுத்துருவாங்க. இப்படிப்பட்டவர்களுக்கு நீங்கள் ஓட்டு போடணுமா அப்படின்னு சொல்லி பொய்யான ஒரு பிரச்சாரம் எடுபடுதா என்று பார்த்தா, மக்கள் அதை கேட்டு ஒரு காதில் வாங்கி இன்னொரு காதில் விடக்கூடிய செயலை தான் இன்றைக்கு மக்கள் செய்து கொண்டிருக்கிறாங்க. சற்று யோசிச்சு பாருங்க, ராஜஸ்தான் என்று சொல்லக்கூடிய அந்த மாநிலம், அந்த இடத்துல இருக்கக்கூடியவர்கள் யாரு? எல்லாருமே பார்த்தீங்கன்னா மெஜாரிட்டியான ஆள், 100ல் 99% மக்கள் அங்கே வசிக்கக்கூடிய, அங்கே இருக்கக்கூடிய மக்கள் இந்தியா முழுவதும் அதிகமான தங்க நகை விற்கக்கூடிய வியாபாரிகள், பெரிய பெரிய வியாபாரம் செய்யக்கூடிய முதலாளிகள் தான் ராஜஸ்தான் போன்ற நகரங்களில் இருக்கிறாங்க. அப்போ அவரிடத்துல போய் சொல்கிறாரு, உங்களுடைய வீட்டு பெண்களுடைய தாலியை பறித்து முஸ்லீம்களுக்கு கொடுத்துருவாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க நம்புவாங்களா? நிச்சயமாக நம்ப மாட்டாங்க. இவர் நினச்சிட்டு இருக்காரு நாம சொன்னால் நம்பிடுவாங்கன்னு சொல்லி. ஆனால் அவர்களுக்கு தெரியுமே, அவர்கள் நடத்தக்கூடிய ஒவ்வொரு கடையில் யார் அதிகமாக வியாபாரம் தராங்க. ஒவ்வொரு நகை கடையில் போய் பாருங்களேன், முஸ்லீம்கள் கடைக்குள்ளே போனாலே அங்கே இருக்கக்கூடிய மார்வாடி ஜெயின் சமுதாயத்தை சேர்ந்தவங்கெல்லாம் முஸ்லீம்களை பார்த்தவுடனே வாங்கன்னு சொல்லி அழைப்பாங்க. எதுக்கு? முஸ்லீம்கள் தான் அதிகமான வியாபாரம் கொடுக்கக்கூடியவங்க, முஸ்லீம் பெண்கள் தான் அதிகமாக நகை வாங்கக்கூடியவங்க, இவங்களால தான் நம்முடைய வியாபாரம் நடந்து கொண்டிருக்கு, அவர்களுக்கு தெரியும். அப்ப இதையெல்லாம் செய்து பார்த்த மோடி அவர்கள் இதெல்லாம் செல்ஃப் எடுக்கலை, மக்கள் மத்தியில் பெருசாக ஒரு பேசப்படலை, எடுக்கலை. வட மாநிலங்களில் இருக்கக்கூடிய மக்களும் இன்றைக்கு மோடியை பற்றி தெரிந்து கொண்டார்கள். அப்போ கடைசியாக ஒரு ஆயுதம் எடுக்கிறார். என்னன்னு சொன்னால், மக்கள் மத்தியில் அழுது ஓட்டை வாங்கணும், எப்படியாச்சும் நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சிம்பத்தி கிரியேட் பண்ணுறாரு. ஏதாச்சும் ஒரு உண்மையை பேசி அழுது ஓட்டு வாங்கலாம்ல, மக்களிடத்தில் போய் கெஞ்சலாம்ல. அங்கேயும் போய் என்ன போய், எனக்குன்னு ஒரு சொந்த வீடு கூட கிடையாது, எனக்குன்னு ஒரு சைக்கிள் கூட கிடையாதுன்றாரு.
देशवासियों की सेवा करते करते अब 25 साल हो जाएंगे। आपके आशीर्वाद से 25 साल हो गए। मोदी पर एक पैसे का घोटाले का आरोप नहीं लगा है। जेएमएम कांग्रेस के नेताओं ने भ्रष्टाचार से अपार धन संपदा खड़ी की है। मेरे पास अपनी साइकिल भी नहीं है, न मेरा घर है। साथियों, संपत्ति हो, राजनीति हो, सब कुछ ये अपने अपने बच्चों के लिए अर्जित कर रहे हैं।
உண்மையிலேயே இவர் சொல்லக்கூடியது உண்மையா? மக்களுக்கு தெரியும்ல. கடந்த தேர்தலில் இவர் நிற்கக்கூடிய அந்த தொகுதியில் போய் வேட்புமனு பதிவு செய்யும் பொழுது இவருடைய சொத்து மதிப்பு என்ன அங்கே போய் பதிவு பண்ணியிருக்காரு. அந்த சொத்து மதிப்பு விண்ணப்பத்தில் மோடி அவர்கள் தனக்கு ஒரு சொந்த வீடு இருக்கு, அந்த வீடு 1.5 கோடி ரூபாய் மதிப்புள்ள வீடு என்று சொல்லி இவரே கைப்பட எழுதி கொடுத்திருக்காரு. அப்போ போன தேர்தலில் இவர் வேட்புமனு தாக்கல் செய்யும் பொழுது 1.5 கோடி ரூபாய்க்கு எனக்கு வீடு இருக்குன்னு சொல்லி சொல்லக்கூடிய இவர் தான் ஜெயிச்சு பிரதமராக இருக்கிறாரு. அப்படி இருக்கக்கூடிய இவருக்கு இன்றைக்கு என்ன சொல்றாரு? எனக்கு எந்த ஒரு சொத்தும் கிடையாது, வீடு மட்டும் இல்லை, சைக்கிள் கூட இல்லைன்னு சொல்றாரு. அப்போ மக்கள் எப்படி நம்புவாங்க? அப்போ இவ்வளவு அழுது மக்களிடத்துல ஒரு சிம்பத்தி கிரியேட் பண்ணக்கூடிய அளவிற்கு இவர் சொல்லும் பொழுது மக்கள் மத்தியிலே அசிங்கப்படக்கூடிய ஒரு நிலைதான் இன்றைக்கு மோடி அவர்களுக்கு இந்தியாவிலே நடந்து கொண்டிருக்கு. வட மாநிலங்களில் இருக்கக்கூடியவர்கள் இவர் சொல்லக்கூடிய ஒவ்வொரு பொய்யை பார்த்து அதை கேட்டவுடனே மோடி அவர்களை கேலி செய்யக்கூடிய ஒரு நிலை, யாரை நம்பி இவர் இருக்கிறாரோ அவர்களை இவருக்கு கேலி செய்யக்கூடிய நிலை இன்றைக்கு ஏற்பட்டிருக்கு. அப்போ இந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த மக்களே இவர் சொல்லக்கூடிய ஒவ்வொன்றையும் பார்த்து சிரிக்கிறார்கள். இந்த நாட்டுடைய பிரதமர் என்ன செய்கிறாரு? இவர் பேசக்கூடிய ஒவ்வொன்றையும் செய்யக்கூடிய ஒவ்வொன்றையும் நம்முடைய நாட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நாடுகள், அண்டை நாடுகள், உலகம் முழுவதும் இவருடைய ஒவ்வொரு வார்த்தையும் கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ கவனிக்கக்கூடிய அவர்கள் காரி துப்ப மாட்டாங்களா? ஒரு நாட்டுடைய பிரதமராக இருந்துட்டு இப்படி அப்பட்டமான பொய் பேசுகிறாரே அப்படின்னு சொல்லி கேட்க மாட்டாங்களா? கேட்கக்கூடிய ஒரு முகாந்திரத்தை இவரே கொடுத்துருக்கிறாரு. எதுவுமே இல்லைன்றாரு. யோசிச்சு பாருங்களேன், இவரிடத்துல எந்த ஒரு சொத்தும் இல்லை அப்படின்றார். சரி, அப்போ இத்தனை ஆண்டுகளாக நீங்கள் ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. ஏறத்தாழ 25 ஆண்டுகளாக இவர் பதவியில் இருக்கார். 3 பீரியடு தொடர்ச்சியாக குஜராத்தில் இவர் சிஎம்மாக இருந்திருக்கிறார். அப்போ அந்த முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஏறத்தாழ 15 ஆண்டுகள் மக்களுடைய பணத்தில் தான் இவருடைய வாழ்க்கையை கழிச்சிருக்கிறார். அப்போ அந்த 3 பீரியட்லையும் இவருடைய செயல்கள், இவருடைய உடை, இவருடைய உணவு வகை, இதையெல்லாம் பார்த்தோம் சொன்னால் அதிலேயே பல ஆடம்பரங்களை கொண்டு வந்து தான் தன்னுடைய வாழ்க்கையை கழிச்சிருக்கிறார். அதற்கு பிறகு கடந்த 10 ஆண்டுகளாக இந்தியாவுடைய பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டு இவர் இந்த பொறுப்பில் வகித்து கொண்டு வர்றார். இந்தியாவுடைய பிரதமரான பிறகு நாடு முழுவதும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள், உலகம் முழுவதும் இவரை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். மோடி அவர்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு ஆடம்பர செலவு, எந்த ஒரு சொத்தை இல்லை, 1000 ரூபாய் கொடுத்தா வாங்கக்கூடிய அளவிற்கு அந்த சைக்கிள் கூட இல்லைன்னு சொல்றாரு. இவர் போடக்கூடிய உடை இருக்குல்ல, ட்ரெஸ், குறைந்தது 5 லட்சம்லேருந்து 20-25 லட்சம் வரை அந்த ட்ரெஸ் அவர் போடுவார். அதுக்கு கம்மி போடவே மாட்டார். நமக்கு நம்முடைய பார்வைக்கு அது சிம்பிளாக தெரியுங்க. உண்மையிலே அந்த ட்ரெஸ் இருக்குல்ல, அந்த ஒரு வேஸ்ட் கோட்டு போடுவார், அதுக்குள்ளே ஒரு ஜுப்பா போடுவார். இது குறைந்தது 5 லட்சம்லேருந்து 25 லட்சம் வரை இவர் போடக்கூடிய அந்த ஆடையாக இருக்கின்றது. எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு கண்ணாடி போடுவார்னு வைங்களேன், அந்த கண்ணாடி 1 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா இருக்கும். எல்லாமே ஆடம்பரம் தான். இவர் சாப்பிடக்கூடிய உணவு, குடிக்கக்கூடிய குடிநீர் எல்லாமே லட்சக்கணக்கில் செலவு. அப்போ இவ்வளவு ஆடம்பரமாக மக்களுடைய பணத்தில் வாழ்ந்து கொண்டு இவர் இன்றைக்கு என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், என்னிடத்துல எதுவுமே கிடையாது, ஒரு சைக்கிள் கூட கிடையாது. அப்போ சைக்கிள் கூட இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஏழ்மையான பிரதமராக இருக்கக்கூடிய நீங்கள் மக்கள் பணத்தில் இவ்வளவு செலவு செய்கிறீங்களே, இப்போ இதற்கு யார் பதில் சொல்வா? அப்போ மக்கள் பணம் என்று சொன்னால் லட்ச லட்சம் கோடி கோடியாக செலவு செய்வது, சொந்த பணத்தில் ஒரு சைக்கிள் கூட வாங்கக்கூடிய ஒரு நிலை இல்லாமல் இருக்குது. அப்போ என்ன செய்கிறாரு? மக்களுடைய பணத்தில் கோடி கோடியாக தனக்கென்று செலவு செய்து கொண்டு ஆடம்பரமாக வாழக்கூடிய பிரதமரைத்தான் இன்றைக்கு இந்தியாவில் பார்க்க முடிகிறது. அப்போ இத்தனை பொய்கள் சொல்லக்கூடிய அனைத்தும் பொய்களாகவே இருக்கின்றது. இவர் மட்டுமல்ல, இவரோடு இருக்கக்கூடிய உள்துறை அமைச்சர், மற்ற மற்ற அமைச்சர்கள்லாம் பேசும் பொழுது பாருங்க, எல்லாமே மோடியை குறித்து பேசக்கூடிய நேரத்தில் எல்லாமே பொய் அள்ளி வீசுவாங்க. உள்துறை அமைச்சர் என்று சொல்லக்கூடிய அமித்ஷா என்ன சொல்றாருன்னு சொன்னா, மோடிஜி அவர்களை நீங்கள் 25 பைசாவுக்கு கூட குறை கூற முடியாது அப்படின்றாரு. 25 பைசாவுக்கு கூட அவர் குறை கூற முடியாதுன்னு சொன்னால் அப்ப என்ன சொல்ல வரீங்க? மோடி அவர்கள் அவ்வளவு சுத்தமானவர், அவருடைய கை அவ்வளவு சுத்தம், 25 பைசா கூட அவர் கொள்ளையடிச்சாரு அப்படின்னு சொல்ல முடியாது அப்படின்னு சொல்ல வரீங்களா? இப்படி நீங்க சொன்னீங்கன்னா நாட்டு மக்கள் நம்புவாங்களா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. 25 பைசாவுக்கு போயிட்டீங்க, 25,000 கோடி என்று சொல்லுங்க, அதுவே கம்மி தான். அவ்வளவு ஊழல் மோடியுடைய இந்த ஆட்சி பதவி காலத்தில் அவ்வளவு கோடி ஊழல். ஒன்று ஒன்று சொல்லிக்கிட்டே போகலாம். 2024 தேர்தலில் எப்படியோ தோக்க தான் போறீங்க. தோத்துட்டு நீங்கள் பதவி விட்டு இறங்குவீங்கல்ல, அப்புறமா உங்களுடைய எல்லாமே வண்டவாளமெல்லாம் வெளியே வரும் பாருங்க. 25 பைசா கூட அவர் திருடலை, அவ்வளவு தூய்மையானவர் என்று சொல்றீங்களே, எந்தெந்த ஊழலை பற்றி பட்டியல் இடுவது? நீங்கள் இராணுவத்துக்காக விமானம் வாங்கினீங்களே, அதுடைய ஊழலை பற்றி பட்டியல் சொல்லவா? தேர்தல் பத்திரம் என்று சொல்லி ஊழல் பண்ணீங்களே அதுடைய பட்டியல் சொல்லவா? அல்லது பிரதான் மந்திரி உடைய நிதி அப்படின்னு சொன்னீங்களே, எந்த மக்கள்கிட்ட வசூல் வாங்கினீங்களே அந்த வசூல் பிரதான் மந்திரி சேவா நிதின்னு சொன்னீங்களே, அந்த நிதி வந்த பிறகு மக்களுக்காக உதவி செய்வதற்கு, மக்கள் கஷ்டத்தில் இருக்கக்கூடிய கொரோனா காலத்தில் கஷ்டப்படக்கூடிய மக்களுக்கு அவர்களுக்கு போய் தர வேண்டும் என்று சொல்லி அந்த பெயரில் பணத்தை வாங்கி அது வந்து பொது நிதின்னு சொன்னீங்களே, அந்த ஊழலை பற்றி சொல்லவா? இப்படி என்னென்ன ஊழலை பற்றி மோடி அவர்களும் நீங்களும் சேர்ந்து செய்த அந்த ஊழலை பற்றி ஒரு பட்டியல் நாம வைக்கவா? இத்தனை ஊழல்களை வைத்துக் கொண்டு சொல்றாரு, கொஞ்சம் கூட வாய்க்கூசலையா? அமித்ஷா அவர்களை பார்த்து நம்ம கேட்குறோம், 25 பைசா கூட அவர் திருடலை, அவ்வளவு சுத்தமானவர் என்று சொல்றீங்களே, சொல்லும் பொழுது உங்களுக்கு வாய்க்கூசலையா? எத்தனை ஆயிரம் லட்சம் கோடி கோடிக்கணக்கான பொருளாதாரத்தை நீங்கள் ஊழலாக செய்து இன்றைக்கு பதவி என்கின்ற அந்த பொறுப்பில் அமர்ந்து கொண்டு அனைத்தையும் மறைத்துவிட்டு மக்களை நசுக்கி கொண்டிருக்கிறீங்க. இப்படி இருக்கக்கூடிய நீங்க சொல்றீங்க என்னிடத்துல ஒரு சைக்கிள் கூட இல்லை. அப்போ எப்படி மக்கள் நம்புவாங்க? யோசிச்சு பாருங்களேன். இப்படி சைக்கிள் கூட இல்லைன்னு சொல்லக்கூடிய ஏழை பிரதமர், இவருக்கு இருக்கக்கூடிய நண்பர்கள் யாரு? ஏழை நண்பர்கள் இருக்கிறாங்களா? திடீர்னு வருவார், நான் வந்து சின்ன வயசுல டீ வித்து வளர்ந்தவன், ஏழை தாயின் மகன் அப்படின்னு டயலாக்லாம் பேசுவார். இப்படி பேசிட்டு திடீர்னு வருவார், நான் வந்து இந்த காலேஜில் இந்த டிகிரியை முடித்தேன், நான் இப்படியெல்லாம் வாழ்ந்தேன் அப்படின்னு சொல்லி அப்படி ஒரு பொய் அள்ளி விடுவார். எதை நம்புறது? மக்கள் நீங்கள் எதை சொன்னாலும் ஏற்றுக்கொள்வார்கள் என்கின்ற நம்பிக்கையா? திடீர்னு வந்து நான் ரொம்ப ஏழை டீ வித்தன்றது, திடீர்னு வந்து நான் ஒரு இந்த யூனிவர்சிட்டியில் அப்படி படித்து டிகிரி முடிச்சேன்றது, இப்படி ஏதாச்சும் ஒரு கப்சாக்களை விடுவது. சரி, இப்படி பொய் பேசக்கூடியவர்கள், ஏழை என்று தன்னை பரிசாற்றிக் கொள்ளக்கூடியவர்கள், இவருடைய நண்பர்கள், மக்களுடைய தொடர்பில் இருக்கக்கூடியவர்கள், இவர் ஏழைகளுடைய தொடர்பிலே, ஏழைகளுடைய நட்பு வட்டாரத்தில் இவர் இருக்கிறாரா என்று பார்த்தால் கிடையாது. மோடி அவர்களையும் அமித்ஷா அவர்களையும் சுற்றி இருக்கக்கூடியவர்கள் யார் என்று பார்த்தால் ஒரு ஏழையும் நம்ம தேர்ந்தெடுக்க முடியாது. எல்லாமே உலக பணக்காரங்க, நாட்டுடைய முக்கிய பணக்காரங்க, இப்படிப்பட்டவர்கள் தான் அதானி, அம்பானி, இப்படிப்பட்டவர்கள் தான் இவர்களுக்கு நெருக்கமானவர்கள். ஏழைகளை பற்றி யோசிக்கக்கூடிய இவர்கள் நேரம் கிடையாது. ஏழைகளை பற்றி பேசுவதற்கு இவர்களுக்கு நேரம் கிடையாது. ஏழை மக்கள் விலைவாசி அதிகமாயிடுச்சு, கேஸ் விலை அதிகமாயிடுச்சு, பெட்ரோல் விலை அதிகமாயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னு சொன்னால் அதை பற்றி கண்டுகொள்வதே கிடையாது. சற்று யோசிச்சு பாருங்க. சில மாதங்களுக்கு முன்னால் வெங்காயம் தினந்தோறும் ஒவ்வொரு வீடுகளில் பயன்படுத்தக்கூடிய வெங்காயம், வெங்காயம் இல்லாமல் சமைக்கவே முடியாது.
அப்படிப்பட்ட அந்த வெங்காயத்துடைய விலை உயர்ந்துக்கிட்டே போயிடுச்சு. ஏழை மக்கள் வாங்க முடியாது, பணக்காரங்களும் வாங்கணுமான்னு யோசிக்கக்கூடிய அளவிற்கு அந்த வெங்காயத்துடைய விலை ஏறிக்கிட்டே போச்சு. மக்கள் எல்லாம் அப்படியே பயந்துட்டாங்க விலையை பார்த்து. தங்கத்தை விட வெங்காயத்துடைய விலை அதிகமாக இருக்கே அப்படின்னு சொல்லி மக்கள் பேசி வெங்காயம் என்று சொன்னாலே பயப்படக்கூடிய ஒரு நிலை. அந்த மாதிரியான நேரத்தில் ஏதாச்சும் ஒரு ஏழைகளுக்கு அது குறைந்த விலையில் கிடைக்கணும் அப்படின்ற ஒரு திட்டத்தை நீங்கள் கொண்டு வந்தீங்களா? ஏழை தாயின் மகன் என்று சொல்கிறீர்களே, ஒரு சைக்கிள் கூட இல்லாத ஒரு ஏழை என்று தன்னை காட்டுகிறீர்களே, அப்படிப்பட்ட ஒரு கஷ்டமான சூழல்ல நீங்கள் நினைத்தால் செய்திருக்க முடியும். ஆனால் அது போன்ற ஏதாச்சும் ஒரு திட்டங்களை கொண்டு வந்தீர்களா? கொண்டு வரலையே. தமிழ்நாட்டில் கூட முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் அந்த நேரத்தில் எல்லோரும் ஏழை எளியோர்கள் எல்லாமே இந்த வெங்காயத்தை வாங்கணும் அப்படின்னு சொல்லி நேரடியாக அதை கொள்முதல் செய்து நியாய விலை கடையில் ஒரு குறிப்பிட்ட விலையை நிர்ணயித்து மக்களுக்கு ஈஸியாக கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த வெங்காயத்தை அவர்களுக்கு விலை குறைவாக கொடுத்தார்கள். இதை பார்த்து கூட நீங்கள் செய்திருக்கலாமே. உங்களால் சுயமாக யோசிக்க முடியலை. ஏன் பணக்காரங்களோடு சேர்ந்து பணக்காரங்களோடு நீங்கள் அந்த வாழ்க்கை ஒரு ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு ஏழைகளுடைய கண்ணீர் தெரியலை. அப்போ நீங்கள் என்ன செஞ்சிருக்கலாம்? தமிழ்நாட்டில் செஞ்சார்ல மு க ஸ்டாலின் அவர்கள் அந்த கொண்டு வந்த அந்த திட்டத்தை நீங்கள் அதை காப்பி அடிச்சாவது இந்தியா முழுவதும் தந்திருக்கலாமே, தரல. மாறாக நாடாளுமன்றத்தில் எதிர்கட்சிகளாக இருக்கக்கூடிய மக்கள் ஆளுங்கட்சியை பார்த்து கேட்குறாங்க, வெங்காயம் விலை இப்படி ஏறிச்சே, ஏதாச்சும் ஒன்று பண்ணுங்க அப்படின்னு சொன்னால், இந்த பாஜகவுடைய நிதி அமைச்சர் ஒருத்தர் இருக்காங்க, அந்த அம்மாவுடைய பெயர் கூட நம்ம சொல்வதற்கு விருப்பம் கிடையாது. அவங்க தான் நிதி அமைச்சர். ஏன் பேரை கூட சொல்ல விரும்பலைன்னு சொன்னால், நாட்டுடைய நிதி அமைச்சராக இருந்துட்டு பேசுகிற வார்த்தை இல்லை எப்படி இருக்கும்னு சொன்னால் அவ்வளவு தரம் தாழ்ந்த வார்த்தைகள் தான் பேசுவாங்க. யாராச்சும் ஒருத்தர் ஏதாச்சும் ஒன்று சொல்லிட்டாங்கன்னு சொன்னால் நாகரிகமான பதில் கிடையாது, அம்மா ஆத்தா அப்படின்னு சொல்லி பேசுவாங்க. அந்த அம்மா இடத்துல போய் கேட்குறாங்க, இந்தியாவுடைய நிதி அமைச்சராச்சுன்னு சொல்லி எதிர்கட்சி கேட்குறாங்க, வெங்காயம் விலை இப்படி உயர்ந்துக்கிட்டே போகுது, யாருமே வாங்க முடியாத அளவிற்கு இருக்கு, கட்டுப்படுத்துங்க அப்படின்னு சொன்னால் அந்த அம்மா என்ன தெரியுமா பதில் சொன்னாங்க? வெங்காயம் சாப்பிடக்கூடிய பரம்பரையில் நான் பிறக்கலை, அதனால் எனக்கு தெரியலை. இதெல்லாம் ஒரு பதிலா? இப்படிப்பட்ட இந்த மாதிரியான மக்களைத்தான் ஏழை என்று சொல்லக்கூடிய மோடி அவர்கள் தன்னுடைய அமைச்சர் என்று அமைச்சு வச்சிருக்காங்க. அப்போ எல்லாமே இவர்கள் செய்யக்கூடிய ஒவ்வொன்றும் மக்கள் கூர்ந்து கவனித்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் என்னதான் முஸ்லீம்களை வந்து நீங்கள் இழிவுபடுத்த நினைச்சாலும் சரி, இவர்கள் தீவிரவாதிகள் கொள்ளை அடிக்கக்கூடியவர்கள் என்று சொன்னாலும் சரி, மக்கள் இன்றைக்கு அதை ஏற்றுக்கொள்ள விரும்பலை. ஏன்னா மக்களுக்கு தெரியும் இவர் பொய் பேசுகிறாரு, மக்கள் முஸ்லீம்கள் யார் என்று எல்லாமே புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. நீங்கள் என்னதான் மக்கள்கிட்ட அழுது எனக்கு சைக்கிள் கூட இல்லை, சைக்கிளுக்கு பஞ்சர் போடுறது கூட காசு இல்லை அப்படின்னு சொல்லி என்னதான் நீங்கள் போய் சிம்பத்தி கிரியேட் பண்ணாலும் நீங்கள் சொல்லக்கூடிய எதுவும் எடுபடாது. இப்போ உங்களுடைய பேச்சு எடுபடாது, செல்ஃப் எடுக்காது, முடிஞ்சு போச்சு. முடிந்த அளவிற்கு நீங்கள் இருக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த காலகட்டத்தில் மக்களுக்கு ஏதாச்சும் நல்லது செய்யுங்க. நீங்கள் மூட்டை கட்டி வெளியே போகக்கூடிய நேரம் வந்துருச்சு, பயம் வந்துருச்சு மோடிக்கு, அவ்வளவுதாங்க. இன்றைக்கு இப்படியெல்லாம் பேசுறாரு, பொய் அள்ளி வீசுறாரு, அழுகுறாரு, இப்படியெல்லாம் செய்யறாருன்னு சொன்னா தோல்வி பயம். 25 ஆண்டுகளாக நான் பொறுப்பில் இருந்தேனே, இன்றைக்கு இந்த பொறுப்பு நம்ம வீட்டு போக போகுதே அப்படின்ற பயம். யோசிச்சு பாருங்களேன். இதே தேர்தல் பிரச்சாரத்தில் சில நாட்களுக்கு முன்னால் மோடி அவர்கள் அவதூறாக பேசிய அந்த பேச்சுக்கு பிறகு ராகுல் காந்தி சொன்னார், மோடி அவர்கள் என்ன பேசுகிறார் அவருக்கே தெரியல, தெரியாமலே பேசுறார் போல இருக்கு. இன்னும் கொஞ்ச நாள் போயிடுச்சுன்னு சொன்னா மேடையில் மக்கள் மத்தியில் அவர் அழக்கூட செய்வாரு, அழுவாரு அப்படின்னு சொன்னார். அந்த மனுஷன் சொன்னது இன்னைக்கு மோடி அவர்கள் நிரூபிச்சிட்டாரு. அப்ப நீங்க என்னதான் அழுதாலும் சரி, என்னிடத்துல எதுவுமே இல்லை, நான் உத்தவன், நான் நல்லவன் அப்படின்னு சொன்னாலும் மக்கள் இதை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இல்லை. நீங்கள் அடுத்தடுத்து சொல்லக்கூடிய எந்த ஒரு பொய்யாக இருந்தாலும் மக்கள் உங்களை முழுமையாக புறக்கணிப்பார்கள் என்பதை தெரிந்து கொண்டு நீங்கள் என்னதான் அழுதாலும் சரி மக்கள் மத்தியிலே எடுபடாது என்று சொல்லிக்கொண்டு இந்த செய்தியும் சிந்தனையும் முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ISLAM மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.